பாருங்கள் இடிமுரசு டிவி, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வை புதூர் இளைஞர்கள் சார்பில் விநாயகர் சிலை வைத்து வழிபாடு சிறப்பாக நடைபெற்றது. இந்துக்களின் முழுமுதற் கடவுளான விநாயகரை போற்றும் விநாயகர் சதுர்த்தி விழா இன்று வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக கரூர் மாவட்டம் குளித்தலை வட்டம் வை புதூர் சந்தையில் அமைந்துள்ள ஆதி விநாயகர் கோவில் விநாயகர் சதுர்த்தி விழாவையொட்டி பன்னிரண்டு அடி விநாயகர் சிலை வைக்கப்பட்டு சிறப்பு பூஜை செய்யப்பட்டது. விநாயகருக்கு சுண்டல், கொழுக்கட்டை, சர்க்கரை பொங்கல் மற்றும் பழங்கள் படைத்து பக்தர்களுக்கு பிரசாதம் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. ஆகஸ்ட் இருபத்தேழு இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஆம் தேதி முதல் ஆகஸ்ட் இருபத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரை ஆகிய மூன்று நாட்கள் தினமும் காலை மாலை நெய்வேதியம் வைத்து பூஜை செய்து பக்தர்கள் வழிபட்டனர். இன்று இரவு சுமார் எட்டு மணிக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு ஊர்வலம் வந்து பக்தர்களுக்கு சிறப்பு காட்சி அளித்தார். பின்பு ஆற்றில் பிள்ளையார் கரைக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது.
வாராரு புள்ளையாரு வாராரு, வாராரு புள்ளையாரு வாராரு. அம்மாவேல் பிடித்த தம்பிக்கு தான் அண்ணனாகி வாராரு. வெற்றி காணும் துதிக்கையினை தூக்கி கொண்டு வாராரு. வெள்ளையான உள்ளங்களில் வீற்றிருக்க வாராரு. வெள்ளையான உள்ளங்களில் வீற்றிருக்க வாராரு. வினைகளெல்லாம் தீர்க்க வேண்டி விரைந்து ஓடி வாராரு. வாராரு புள்ளையாரு வாராரு, வாராரு புள்ளையாரு வாராரு.
அம்மா பார்வதியால் பெற்றெடுத்த பாலகனாய் வாராரு. பார்க்கும் இடம் அத்தனையும் வளங்கள் சேர்க்க வாராரு. பெற்றவரே உலகம் என்று பெருமை கொண்டு வாராரு. பெற்றவரே உலகம் என்று பெருமை கொண்டு வாராரு. பேருலகை காக்கும் தெய்வம் பிள்ளையாக வாராரு. வாராரு பிள்ளையாரு வாராரு. வாராரு பிள்ளையாரு வாராரு. அம்மா தங்கமான புள்ளையாரு தகதகன்னு வாராரு. தங்கமான உள்ளங்களில் தங்கி இருக்க வாராரு. மூசிகத்து வாகனத்தில் முணுமுணுன்னு வாராரு. மூசிகத்து வாகனத்தில் முணுமுணுன்னு வாராரு. மோதகமும் அவல் பொரியும் போதும் என்று வாராரு. வாராரு புள்ளையாரு வாராரு. வாராரு புள்ளையாரு வாராரு. அம்மா ஏழை வீட்டு வாசலுக்கு எளிமையாக வாராரு. இல்லாதவர் வீடு தேடி அள்ளி கொடுக்க வாராரு. எந்த செயல் தொடங்கினாலும் முந்தி காக்க வாராரு. எந்த செயல் தொடங்கினாலும் முந்தி காக்க வாராரு. இருப்பவர் இல்லாதவர் பேதம் பார்க்க மாட்டாரு. வாராரு புள்ளையாரு வாராரு. வாராரு புள்ளையாரு வாராரு. அம்மா சின்ன சின்ன பிள்ளையாரு சிரிச்சுக்கிட்டே வாராரு. தீமை போன பக்தருக்கும் அருள் வழங்க வாராரு. மண்ணில் செஞ்ச புள்ளையாரு பொன்னொழியாய் வாராரு. மண்ணில் செஞ்ச புள்ளையாரு பொன்னொழியாய் வாராரு. மனதில் உள்ள இருள போக்கி மக